அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் வாழ்க்கை தான் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி. பிள்ளைகளோடு, சின்ன சின்ன பிள்ளைங்களை பள்ளிவாசலுக்குள்ள வாங்கங்கிறாங்க. 4 வயசு பிள்ளைங்க மஸ்ஜிதுக்குள்ள வர்றாங்க, 3 வயசு பிள்ளைங்க வர்றாங்க, 5 வயசு சிறுவர்கள், சிறுவர்களை பூரா பள்ளிவாசலுக்குள்ள வர வைக்கிறாங்க. மாத்திரம் அல்ல, சிறுவர்களோடு உட்கார்ந்து பேசுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க பள்ளிவாசல்ல சின்ன பிள்ளைங்க வந்தாலே வெளியில போய் அங்க விடு இங்க விடுங்க சத்தமாத்தம் கிடக்கும், உள்ள கூட்டு வர்றாங்க. இமாம் திர்மிதி அழகான ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். மர்ரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா சுபியான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீதியிலே நடந்து வருகிறார்கள். அங்கே சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். வீதியிலே நடந்து வர்றாங்க, சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவர்களை எல்லாம் பார்த்தபோது வஸல்லம அலைஹிம், அந்த சிறுவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொன்னார்கள். அந்த ஹதீஸை அறிவிக்கிறது மட்டும் இல்ல, அதற்கு பல பேர் அற்புதமான விளக்கத்தை தருகிறார்கள். நாம பொதுவா சின்ன பிள்ளைங்க நமக்கு சலாம் சொல்லணும்னு நினைப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன பிள்ளைங்களுக்கு அவங்க சலாம் சொன்ன போது அந்த சிறுவர்களின் இதயமெல்லாம் மகிழ்ந்து போகிறது.